சென்னை எண்ணூர் முகத்துவாரத்தில் தொழிற்சாலைகளில் இருந்து வெளியான எண்ணெய் கழிவு படர்ந்ததால் மீன்பிடி தொழில் பாதிக்கப்பட்டது. நிவாரணம் கோரி மீனவ மக்கள் மறியல் செய்தனர். அங்கு வந்த சென்னை கலெக்டர் மீனவ குடும்பங்களுக்கு தலா 12,500 ரூபாய் நிவாரணமும் சேதமடைந்த படகுகளுக்கு 10,000 ரூபாய் வழங்குவதாக அறிவித்தார். ஆனால் அறிவித்தது போல் இதுவரை மீனவர்களுக்கு நிவாரணம் வழங்கவில்லை. திருவொற்றியூர் குப்பம், பலகை தொட்டி குப்பம், கேவிகே குப்பம் உள்ளிட்ட 12 மீனவ கிராமங்களைச் சேர்ந்த 1000க்கும் மேற்பட்டோர் எண்ணூர் விரைவு சாலையில் ஊர்வலமாக சென்று மறியல் செய்தனர். சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் மீனவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். எண்ணெய் கழிவால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. யாரும் மீன்பிடிக்க செல்லவில்லை. அப்படியே கடலுக்கு சென்று மீன்பிடித்தாலும் அந்த மீன்களை யாரும் வாங்குவதில்லை என ஆதங்கப்பட்டனர். நிவாரணம் கிடைக்க ஏற்பாடு செய்வதாக திருவொற்றியூர் எம்எல்ஏ சங்கர் உறுதியளித்தார். இதையேற்று மீனவர்கள் கலைந்து சென்றனர்.